வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா கோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா கோண்டாசிட்டி வி அப்படின்னோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இதோட விரியன் பார்த்தீங்கன்னா ஐவிடி இசி அப்படிங்கிற வேரியண்ட்டு தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும் இருக்காங்க இந்த வாட்டிக்கு இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகியிருக்கு நோ சர்வீஸ் ரெக்கார்டு அப்படின்ட்டுருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரூவா சொல்கிறாங்க ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயப்படலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு விலு சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு டயர் பண்ணு பாத்தீங்கன்னா போர்ட் டயருமே நியூ டயர் தான் கார் பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் இருபது சிஎன் அறுபத்தி நாலு நாற்பத்தாறு அப்படிங்கிற நம்பர்ல தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க ரேட் குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பலாம்னு சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி கார் விடியோக்கலாம் பாலாகார்ஸ் என்னால் சப்ஸ்கிரைப் தேங்க் யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா கோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே பண்ணலாம் கார் பார்த்தீங்கன்னா கோண்டா சிட்டி வி வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இதோட விரியன் பார்த்தீங்கன்னா ஐ வி அப்படிங்கிற வேரியன்ட்டு தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும் இருக்காங்க அந்த வட்டிக்கு இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நோ சர்வீஸ் ரெக்கார்டு அப்படின்ட்டுருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க காரோடய பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயப்படலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகி சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு டயர் பண்ணுறீங்க போர்ட் டயருமே நியூ டயர் தான் கார் பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் இருபது சிஎன் அறுபத்தி நாலு நாற்பத்தாறு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த காரு இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலகாரஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சிக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங்